ஹாய் வீவர்ஸ், கார்த்திகை தீபம் சீரியலின் சூப்பரான அப்டேட்டுங்க. கார்த்திகை தீபம் சீரியலில் வந்து இன்னும் வரக்கூடிய எபிசோடு எப்படிலாம் வரப்போகுது, கார்த்திகை பற்றின எல்லா உண்மையும் தெரிய போதான்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடியே வந்து கார்த்திக்கும் ரேவதிக்கும் வந்து ஹனிமூன் வந்து பிளான் பண்ணுவாங்களா? ரேவதிக்கு வந்து ஓரளவுக்கு க்யூர் ஆனதுக்கப்புறம் வந்து இன்னும் ரெண்டு பேர்த்துக்கும் ஃபர்ஸ்ட் நைட்டாக சூப்பரான அப்டேட் தாங்க வந்துக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சாமுண்டீஸ்வரி இந்த கோவில் பிரச்சனையிலேயே இந்த ஒரு வாரமாக இழுத்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது செம்மையாக போர் அடிக்கிற மாதிரி வந்து கோவில் பிரச்சனையிலேயே வந்து இந்த ஒரு வாரம் இழுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா வந்து சாமுண்டீஸ்வரி வந்து கோவிலில் வந்து சைன் போட, அந்த சைன் போட தான் அந்த இடம் வந்து செல்லுபடியாகும், இல்லாட்டி ஆகாதுன்னு சொல்லிட்டு வந்து ஊர் மக்கள்லாம் கேட்குறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து ரொம்பவே பேசுறாங்க. அதாவது சொன்ன டைலாக்கவே திருப்பி திருப்பி பேசிக்கிட்டு இருக்காங்க. இல்லை எனக்கும் அந்த கிழவிக்கு தான் ஆகாது, திருப்பி திருப்பி ஏன் வந்து நான் வந்து சைன் போட்டால் தான் ஏற்றுப்பீங்கன்னு சொல்லி சொல்கிறீங்க, எனக்கு அந்த இடத்துக்கும் சம்மந்தமே இல்லாத மகன் அவங்களோட கிழவியோட மகன் போட்டானுங்க, கிழவி போட்டாங்களா, அப்புறம் என்ன உங்களுக்கு, நான் இது மாதிரி கையெழுத்து போட முடியாது சொல்லி பிடிவாதமாக சொல்லிடுறாங்க. ஆனால் ஊர் மக்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, இல்லை மேடம் நீங்கள் அப்படி சொல்லக்கூடாது, நீங்கள் தான் வந்து ஊர் பஞ்சாயத்து தலைவர், அது மட்டும் இல்லாமல் வந்து நீங்கள் தான் வந்து எல்லாமே பார்க்கணும், நீங்கள் வந்து இப்படிலாம் பேசக்கூடாது மேடம்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து கார்த்தி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அத்தை இல்லை அத்தை, இந்த ஒரு டைம் வந்து நீங்கள் கையெழுத்து போடுங்க, அதுக்கப்புறம் வந்து நான் எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்கிறேன் அத்தை, அந்த இடத்துல வந்து யார் என்ன பண்ணாலும் நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு சந்திரகலாவை பார்த்துக்கிட்டே சொல்லுவாங்க. அப்போ சந்திரகலா வந்து சாமுண்டீஸ்வரி பார்த்தா, அக்கா வந்து இதுலலாம் நீ கையெழுத்து போடாதக்கா, இது வந்து நம்மளோட ப்ராப்பர்ட்டி இல்லைல்லக்கா, அவங்களோட ப்ராப்பர்ட்டிக்கு நீங்கள் எதுக்குக்கா கையெழுத்து போடணும், என்னமோ நடந்துட்டு போகுதுக்கான்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து ஊர் மக்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, மேடம் அப்படி இல்லை, இது வந்து கோவில் கட்டுறதுக்கு நல்ல விஷயத்துக்காக நீங்கள் பண்ணுறீங்க, கண்டிப்பாக இந்த புண்ணியம்லாம் உங்களை மட்டும் இல்லை உங்கள் பொண்ணுங்களையும் சேரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் வந்து சாமுண்டீஸ்வரர் வந்து ஒரு வழியாக வந்து கையெழுத்து போட்டுடுறாங்க. கையெழுத்து போட்டதுக்கப்புறம் வந்து கார்த்திகிட்ட வந்து நேரடியாக கேட்குறாங்க, ஏங்க மாப்பிள்ள நீங்கள் வந்து அந்த கிழவிக்கே வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க, ஏதோ வந்து இருக்குது, உங்களுக்கு அந்த கிழவிக்கு என்ன சம்மந்தம்னு சொல்லிட்டு வந்து கார்த்திகிட்ட நேருக்கு நேராக வந்து சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க. அப்போ வந்து கார்த்தி வந்து என்ன சொல்ல போகிறாரு, ஏன்னா கார்த்தி தான் பொய்யே சொல்ல மாட்டார், சாமுண்டீஸ்வரி கிட்ட உண்மையே சொல்லிடுவாரா, இல்லை உண்மையே சொல்லாமல் வந்து இன்னும் இல்லை இதுக்கான சரியான நேரம் வரட்டும் அதுக்கப்புறம் உண்மையே சொல்லிக்கலாம்னு சொல்லி யோசிக்க போகிறாரான்னு சொல்லி தான் பரபரப்பான கதைக்களம் ஒரு பக்கம் வந்துக்கிட்டு இருக்கு. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ரேவதிக்கும் கார்த்திக்கும் இன்னும் வரக்கூடிய எபிசோடில் வந்து ரொமான்ஸ் சீன்லாம் வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் வந்து ரொமான்ஸ் சீன் வர்றது மட்டும் இல்லாமல் வந்து இந்த கோவிலை ஒரு வழியாக கட்ட போகிறாங்க. இதை நினச்சி வந்து சந்திரகலாவுக்கு வந்து ரொம்ப ஆத்திரமாக இருக்குது, எப்படி இதெல்லாம் நடந்துச்சுன்னு தெரியலையே, இவன் வந்து என்ன பண்ணியிருக்கான், கண்டிப்பாக இவனை பற்றி வந்து எல்லா உண்மையும் நான் 2 நாளைக்குள்ள நான் கண்டுபிடிச்சி வந்து இந்த கோவில் கட்டாமனுக்கே நான் சொல்லணும், இவனை இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பி ஆகணும், இவன் இந்த வீட்டிலே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ரொம்பவே பிளான் போடுறாங்க. அதே மாதிரி வந்து கார்த்தியை பற்றின ஆதாரத்தை எல்லாம் கலெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து கார்த்தி வந்து தெரிஞ்சுக்கிறாரு, கண்டிப்பாக வந்து இந்த கோவில் கட்டி முடிகிற வரையும் அத்தைக்கு வந்து எந்த விதமான உண்மையும் தெரியக்கூடாதுன்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனால் சாமுண்டீஸ்வரி வந்து கார்த்திக்கு தெரியாமையே வந்து கார்த்தி வந்து யார், ராஜா வந்து யார், ராஜாவோட ஃபேமிலியை பற்றி வந்து விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் தான் வந்து பரபரப்பான கதைக்களம் இருக்குங்க. இந்த மாதிரி அப்டேட் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.